ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, most awaited ஒரு ட்ரூத் ரிவீல். அது இன்னி எபிசோட் வந்து ரொம்பவே ஃபயராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பட் அதுக்கேற்ற மாதிரி ஜஸ்டிஃபிகேஷனாக இந்த எபிசோட் ரொம்பவே ஃபயராக கொண்டு வந்திருந்தாங்க. எஸ், அண்ணாமலையோட கேரக்டரில் என்னப்பா டம்பாக இருக்குது, என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, அப்படியே விட்டுட்டு போறாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்த நேரத்தில் இன்னைக்கு பொழந்து கட்டிட்டாரு. ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இவங்க மனோஜ்கிட்ட போய் கேட்டதும் மனோஜ் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டதும் அதுக்கு வந்துட்டு அண்ணாமலையப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட்டுருவாருன்னு நினச்சேன். பட் போட்டு அரைஞ்சிட்டாரு. ஸோ அவர் அடிச்சதெல்லாம் சும்மா ஃபயராக நின்றுச்சு. அதே போல் வந்துட்டு விஜய் அம்மா தடுத்து வந்தது, அவங்கள அடிக்க போனது, அது இன்னுமே ஸ்பெஷல். எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த எபிசோட் பார்க்கும்போது, குளு குளுன்னு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் வந்துட்டு விஜய் அம்மாவுமே தடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க விஜய் அம்மாவை தடுக்க அடிக்க போகும்போது முத்து தடுத்துட்டாரு. என்னப்பா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்த நேரத்தில் முத்து வந்து பல்லாருன்னு ஒன்று மனோஜ் அடிச்சார். அந்த அடியும் அந்த இடத்துல அவருடைய டப்பிங்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த சீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். முத்து வந்துட்டு மனோஜ் அடிக்கிற சீனு, அதோடைய டப்பிங். ஸோ நோட் பண்ணிட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதே போல் முத்துவுடைய டப்பிங் இன்னைக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. அதே போல் அண்ணாமலை அப்பாக்கும் தான். ஸோ ரொம்பவே சீனியர் ஆக்டர் சீனியர் ஆக்டர்ஸ் அப்படிங்கிறதான். ஸோ அதே போல் முத்துவுக்குமே ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இப்படி ஒரு சீரியலில் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது பெரிய விஷயம். அதுக்கான ரோல் இன்னைக்கு அவங்களுக்கு நல்லாவே கிடைச்சிருந்துச்சு. பட் ஸ்டில் இன்றைக்குமே மீனாக்கு அவ்வளோ பெருசாக ரோல்ஸ் இல்லை. பட் நடு நடுவில் அவங்களுமே டாக்ஸ் இருந்துச்சு. ஸ்டில் நம்ம பேசிட்டு இருக்கிறது தொடர்ந்துட்டு தான் இருக்குது. மீனாக்கு ரோல் இல்லை ரோல் இல்லை அப்படின்னு சொல்றது. ஸோ டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் இது மாதிரி சீரியல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுங்க, ட்ரூத் ரிவீல் கொண்டு வாங்கன்னு கேட்டோம். இந்த டைம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த டைம் நிறைய வேண்டுகோள் வச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த ஷூட்டிங்கில் எதுவும் கொண்டு வராங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் இந்த முடிவுக்கு இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து அது ரோஹிணிக்கும் தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே எல்லாருக்குமே ஷாக்கு. அதே போல் ஸ்ருதியுமே நீங்கள் அவங்களால அவங்களால முடிஞ்சது கொஞ்சம் நல்லா பேசிட்டாங்க. அதுவுமே எனக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ ஓவரால் இன்னும் எபிசோட் வந்து ஃபயர். அதே போல் இவங்க எல்லாரும் கோவிச்சு முடிச்சுட்டு அண்ணாமலை அப்பா இதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயம்மாட்ட சொல்றதும், அதுக்கப்புறம் விஜயம்மா வந்துட்டு கோவப்பட்டு அவங்க போய் கதவை சாத்திக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு, அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்ற பயத்தில் எல்லாருமே போயிட்டு கதவை தட்டிட்டு இருக்காங்க. பட் அண்ணாமலை அப்பா ஸ்டெப் போனால் என்னால் கூப்பிடவே முடியாது, நான் அவ்வளோ மானம் கெட்டு போயெல்லாம் இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்பவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல முத்து மீனாவுமே ஓகே சரி கெஞ்சி கெஞ்சி பார்த்துட்டு சரி போனால் போதும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஸோ அங்கே அங்கே நின்றுட்டு இருந்தவங்க கூட எல்லாருமே போயாச்சு. ஸோ என்ன பண்ணாங்கன்னு தெரியல. மேபி கதவு திறந்து நான் ஒன்றும் பண்ணிக்கல நீங்களாம் போங்கன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. பட் அந்த சீன் அப்படியே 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 பண்ணிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு ப்ரிவியூல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க வந்துட்டு நம்மளுடைய அண்ணாமலையப்பா இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்துட்டு விஜயா கிட்ட இது மாதிரி மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்றாங்க போல. பட் பட் விஜயம்மா வந்து மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதி ஆண்டியுமே இருக்காங்க. ஸோ அவங்களுமே வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்குமே ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்கு அப்படிங்கிறதா. ஸோ மனோஜுமே அங்கே நின்றுட்டு ஏன் விஜய் ஏன் அம்மாலாம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. ஸோ இல்லைனா நீ கேளண்டா அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு இவர் ரோஹிணி வந்துட்டு அவங்க ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ஆர்குமெண்ட்டாக தான் போகுது. அதுக்கு நடுவில் கடைசியாக வந்துட்டு விஜயம்மா அந்த நகையெல்லாம் கழட்டி தூக்கி மீனாவுடைய முகத்தில் வீசுறதும் அதுக்கப்புறம் கொஞ்சம் இழிவாக பேசுறதும் அப்படின்ற மாதிரி சீன் இருந்துச்சு. ஸோ இதுக்கு ஏன்னா இந்த ட்ராக் தான் நமக்கு ஆடியன்ஸ்க்கு அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க ஆடியன்ஸ். பட் நார்மல் ஆடியன்ஸ்ல கொஞ்சம் ஹை வோல்டேஜ் என்கேஜிங்காக தான் பார்ப்பாங்க. பட் நம்ம எம்எம் ஃபேன்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு மூ மீனா ஏதாவது ரிப்ளை பண்ணுறாங்களா, ஸோ அண்ணாமலையுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படின்றது தான் நானும் வெயிட் பண்ணுறேன். இந்த ட்ராக் எப்படி என் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எனக்குமே மண்டையில் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா மனோஜோட சார்பாக எத்தனையோ லட்சங்கள் அப்படியே அக்கௌண்ட்ல ஏறிக்கிட்டே போகுது. ஸ்டார்டிங்ல அந்த இருபத்தேழு லட்சமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீடு இது பண்ண காசுமே கூட இன்னுமே முத்து தான் அடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ இப்போ இந்த காசு வேற, அது இல்லாமல் அந்த இவங்க கொடுத்தாங்க இல்லையா ஜீவா அவங்களுடைய அமௌண்ட்டு. ஸோ அவங்க ஒரு வேளை கொடுக்காம இருந்தால் கூட அந்த பிரச்சனை எப்படியே இருந்திருக்கும். பட் அவங்க வேறு கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்து ஏமாத்தினதுன்றது இன்னுமே பெரிய விஷயம். ஸோ இந்த அளவுக்கு இந்த ட்ராக்லாம் எப்படி தான் கொண்டு போய் மனோஜோட கேரக்டருக்கு என்ன தான் என் கார்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் எப்படி மூவ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு பேரலாக வந்துட்டு நேற்று வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன் நம்மளுடைய வேலன் இருக்கார் இல்லையா சக்திவேல் சீரியல். ஸோ அவர் பிரவீன் ஆதித்யா அவரும் வெற்றி வெற்றி ப்ரோவும் சேர்ந்து ஒரு பிக்சர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை வெற்றி வசந்த் வந்துட்டு அங்கே சக்திவேல் சீரியலில் ஸ்பெஷல் என்ட்ரியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதை பற்றி நானுமே விசாரிச்சேன். ஸ்பெஷல் என்ட்ரிலாம் இல்லை போல. ஸோ ரெண்டு பேருமே அந்த ஏஆர்எஸ் கார்டன் நினைக்கிறேன், அங்கே தான் வந்து எப்பயுமே ஷூட் போவோம். ஸோ ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் ட்ராக், அதே போல நம்மளுடைய கார் ஷெட் ட்ராக்லாம் வந்து அங்கே தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கிற சமயத்தில் அங்கே வந்து மீட் பண்ணியிருக்காங்க போல. ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான காஸ்டியூம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டியூலாக ரெண்டு பேரும் பிக்சர் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அவர்கிட்டயுமே கேட்டேன் பிரவீன்ட்டே. ஸோ அவரே இப்படி தான் சொன்னார், இல்லைப்பா ஜஸ்ட் ஒரு நார்மலாக மீட்டப் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சிமிலாரிட்டி என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப நேச்சுரலாக வந்து எடுத்து கொடுப்பாங்க. ரெண்டு பேருமே சீரியலுக்கு புதுசு, ரெண்டு பேருமே ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காங்க. இவர் இவர் ஒரு பக்கம் பிரைம் டைம்லையும் அவர் ஒரு பக்கம் நான் பிரைம் டைம்லையும். ஸோ ரெண்டு பேருக்குமே நம்மளுடைய சார்பாக ஒரு சக்ஸஸ் அண்ட் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதே போல் வந்துட்டு அப்கமிங் பற்றி கேட்க பேச சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்கமிங்கில் எஸ் நம்மளுடைய பாட்டியுடைய ரீஎன்ட்ரி அகைன் வருது. ஸோ இப்போல்லாம் ரீசெண்டாக அடிக்கடி பாட்டியுடைய என்ட்ரி வருதுன்னு நினைக்கிறேன். முன்னெல்லாம் ரொம்ப
முன்னெல்லாம் ரொம்பவே ரேராக தான் இருக்கும். ஸோ இப்போ தான் வந்துட்டு அடிக்கடி என்ட்ரி கொண்டு வராங்க. ஸோ இந்த டைம் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி ட்ராக்ஸ் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அவங்க வந்து எல்லாருமே இருக்காங்க, நம்ம விஜயம்மா, அதே போல் இன்னொரு பக்கம் நம்முடைய மீனா, ஸ்ருதி அண்ட் ரோஹிணி. ஸோ மூணு பேர் பேசிகிட்டு இருக்க மாதிரி மீனா வந்து ஒரு ரீல் போட்டிருந்தாங்க. அதில் பேக்ரவுண்டில் தான் வந்துட்டு நம்மளோட பாக்கி பாட்டியை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ என்ன ட்ராக் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சிமிலர் சைடு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம கோவிலிருந்து அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ கோவிலில் வந்துட்டு ஒரு பக்கம் நம்மளுடைய விஜயம்மா இருக்காங்களே, ஸோ அவங்க பார்வதி ஆண்டி, அதே போல் நம்மளுடைய ஸ்ருதியுடைய அவங்க அம்மா. ஸோ இவங்க மூணு பேர் இருந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏதாச்சும் சம்திங் ஃபங்க்ஷன் ட்ராக்கோ அப்படின்னு தோணுது, கோவிலில் வச்சு ஏதோ ஃபங்க்ஷன் ட்ராக் போல். ஸோ அது ரிலேட்டடாக பாட்டி வந்திருக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் முக்கியமாக ஸ்ருதியோட அம்மா அங்கே வராங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத. ஏன்னா ஒவ்வொரு டைம் அங்கே வரும்போது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணணுன்னே வருவாங்க. ஸோ அதுலேருந்து பல்பு வாங்கிட்டு போகிறது அப்படிங்கிறது நார்மல் தான். ஸோ அந்த ட்ராக் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஈகர்னஸ் இன்னுமே இதாகிட்டு இருக்கு. ஸோ பேரலாக இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா முத்து மீனா சைடில் ஃபேன் சைடில் வந்து ஒரு இது கிரியேட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா அந்த பெஸ்ட் பேர் அவார்டு வந்துட்டு முத்து மீனா கொடுக்கல. அப்படியே முத்து மீனா கொடுக்கலனாலும் வேறு ஏதாச்சும் ஒரு விஜய் டிவி பேர் கொடுத்துருக்கலாமே. ஏன்னா அவங்க வின் பண்ணது வந்துட்டு நம்முடைய ஆலிய மானசம் ஒரு விஷயம் ஃபார் இனியா சீரியல் இருந்து. ஸோ அந்த ஒரு பேருக்காக தான் வாங்கியிருந்தாங்க, விக்ரம் இனியா பேருக்காக. ஸோ பட் ஏன் வந்து அந்த பேர் கொடுத்தீங்க, நிறைய பேர் இங்கே இருக்காங்களே, ஸோ இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாமே. ஏன்னா இன்னொரு பக்கம் இங்கே ஜீவா பிரியா ரொம்பவே ஃபேமஸ், இன்னொரு பக்கம் காற்றுக்கான வெளியிலிருந்து நம்முடைய சூர்யா வெண்ணிலா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், ஏன் வந்துட்டு அங்கே போய் கொடுக்கணும்? அதுவும் இல்லாமல் உங்களுக்குமே தெரியும் அந்த சீரியல் நைன் ஓ கிளாக்ல லான்ச் ஆகி அதுக்கப்புறம் நைன் தேர்ட்டி இப்போ டென் ஓ கிளாக்னு சொல்லிட்டு டைம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ ரேட்டிங் இல்லாதால தான் அங்கே போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு சீரியலுக்கு ஃபேவரட் பேர் கொடுத்தது அவார்ட் கொடுத்தது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ வந்து ஃபேன் சைடில் எதுவுமே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இங்கே மட்டும் கிடையாது, விகடனில் மட்டும் அந்த அவார்ட் கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது, பிஹைண்ட் வுட்ஸ்லையுமே வந்து அவங்களுக்கு அந்த அவார்ட் கொடுத்துருந்தாங்க. அது இன்னுமே ஆடியன்ஸ் சைட்லேருந்து கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதான். ஸோ தெரிஞ்சு தான் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. பட் எது எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு தான் வெளிச்சம் அப்படிங்கிறதான். ஸோ இது வந்து ஃபேன்ஸ் கண்டிப்பாக ஓட்டிங் மூலயமா கொடுக்கலங்கிறது மட்டும் கிளியராக புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்க ஏன் அவங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்கலையே, நான் வரு வைத்தறிச்சல பேசலை, நம்ம முத்துமீனா கொடு கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு, பட் மற்ற அதர் ஆர்டிஸ்ட்காச்சும் நீங்கள் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட். பார்த்தா கண்டிப்பாக ஓட்டிங் கிடையாது அப்படிங்கிறது கிளியராக புரிஞ்சுக்க முடியுது. ஸோ எனவே அவங்க என்ன பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் ஷூட்டிங்ஸ் படம் அப்டேட்ஸுமே நான் அப்கமிங் கிடச்சிச்சு அப்படின்னா அது ஒரு செப்பரேட் வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். அதே போல் மீனாக்கு அவார்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கூட பேசியிருந்தீங்க. அதையுமே பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா அவங்க வந்து மலையாளம்ல வந்து சீரியல் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு அந்த சீரியல் நம்பர் ஒன்ல இருக்குது. அதனால எங்கள் தமிழில் வந்துட்டு இந்த சீரியல் வந்துட்டு நம்பர் ஃபைவ்ல இருக்குது. அதை வந்து ஒரு நாள் அவங்க வந்து ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து நம்பர் ஃபைவ்ல இருக்குது, அங்கே வந்து நம்பர் ஒன்ல இருக்குது. இதனால கூட அவங்க குமரன் சார் வந்து வருத்தப்பட்டிருக்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது மலையாளம் கமிட் ஆனது வந்து குமரன் சாருக்கு பிடிக்கல அப்படிலாம் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு சீரியலுடைய ரீமேக் ஸ்டோரி அங்கே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அங்கே இருக்கிற ஒரிஜினல் ஆர்டிஸ்ட்டை கூப்பிடுவாங்க. அதை வந்துட்டு விகடன்ட்டே அவங்க கேட்டிருப்பாங்க. விகடனுமே பெர்மிஷன் கொடுத்ததால தான் அவங்க வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் ஃபேன்ஸ் அன்னெசரியாக எதுவுமே கிரியேட் பண்ண வேணாங்கிறது என்னுடைய கைண்ட் ரெக்வஸ்ட். அதே போல் இவங்க நம்மளுடைய Siragadikka Aasai டீம்லேருந்து ஏதாச்சும் ட்ரிப் போகிறாங்க. இப்போ பாண்டிச்சேரி போயிருந்தாங்க, மூணார் போயிருந்தாங்க ட்ரிப்பு. அதே போல் வேறு எங்கேயாச்சும் ஷோஸ்க்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்துட்டு மீனாவை அழைச்சிட்டு போக முடியல. ஏன்னா இப்போ ஸ்டார்ட் மியூசிக்லாம் கூட வந்திருந்தாங்க, அங்கே மீனா வர முடியலன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுடைய வருத்தங்கள் புரியுது. பட் மீனாவுடைய சைட்லேருந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவங்க வந்து மலையாளம் ஷூட்டில் பிஸியாக இருக்காங்க, திருவனந்தபுரம்ல இருக்காங்க. அதே போல் இப்போ அந்த விகடன் அவார்ட்ஸ் கூட அவங்களால வர முடியல அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் செல்வி அம்மாட்ட பேசும்போது அவங்களுமே சொல்லியிருந்தாங்க. நம்மளோட சந்திரமா இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லியிருந்தாங்க அவங்க வந்து திருவனந்தபுரம்ல இருக்காங்க, அதனால அவங்களால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே போல் அவார்டு ஏன் கொடுக்கலன்னா அதுக்கு ஒரு செப்பரேட் ரீசன் இருக்கும், ஏன் அவங்களுக்கு வந்து ஒரு செப்பரேட் ஸ்டோரி இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா பொதுவாக குமரன் சாருடைய சீரியல் சொல்லும்போது ஹீரோயினுக்கு ஃபேமஸாக தான் இருக்கும். பட் இந்த ஒரு சீரியலில் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான ரோல் அப்கமிங்கில் இருக்குங்கிறது மட்டும் என்னால் உறுதியாக புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறதான். நான் வந்துட்டு ரொம்ப அவங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான ஸ்கோப் இருக்கும். இல்லாமலாம் அவங்க குமரன் சார் இருக்கவே மாட்டார். கும் இவங்க பிரியாவை தாண்டி குமரன் சாருக்கு தான் அதில் நன்மைகள் அதிகம் அப்படிங்கிறது. ஏன்னா இவங்களுக்கு ரீச் கிடைக்குது அப்படிங்கிறத விட ஹீரோயின் வச்சு மூவ் பண்ணால் தான் அவங்களுக்கு சீரியல் மூவ் ஆகும், லாங் ரன்னிங்காக போகுங்கிறது அவருக்குமே தெரியும். அதனால தான் அவங்க வந்து அப்படி கொண்டு வந்துருக்காங்க. இப்போ தமிழும் சரஸ்வதியுமே கேட்டிங்கன்னா சரஸ்வதி ரோலுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய லேர்னிங்ஸ் தான். ஸோ இங்கிரும் இங்கேயுமே அவங்க நிறைய லேர்ன் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசவே ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நிறைய சீன்ஸ் அவங்களுக்கு ரிலேட்டடாக கொண்டு வந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட்டாக அமையும். குமரன் சர்மா அதை கேட்டுட்டு இருப்பார், அது ரிலேட்டடாக அவர் மூவ் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஃபேன் சைட்லேருந்து நீங்கள் பெருசாக எதுவும் யோசிக்காதீங்க. ஏன்னா அவங்க ரெண்டு சீரியல் மட்டும் கிடையாது, இன்னொரு ஷோ வேறு ஸ்டார் மாலை வந்துட்டு தெலுங்குல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வேறு அவங்களுக்கு இன்னுமே பிஸியாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் அவங்க அப்பப்போ வர முடியாமல் ஒரு சில இடத்துல வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்களோட ப்ரெசன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம எதுவுமே கற்பனை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதான். அதே போல் ஸ்டோரி ரிலேட்டடாக குமரன் சாருக்கு தொடர்ந்து ரெக்வஸ்ட் வைப்போம், அவர் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. ஸோ நீங்களுமே அதை நம்பிக்கை நம்புவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மளோட நெக்ஸ்ட் லிங்க் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.